ஓம் நம சிவாய. தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் என்னை வளர்த்து கொண்டிருக்கும் தமிழக மக்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்ம நிகழ்ச்சி நம்ம நீங்க என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தாக்க வேற ஒண்ணும் இல்லைங்க. இந்த சித்தன் பழனிவில் பித்தன் போல புலம்புவதை தான் உங்களை பார்க்க வைக்க போகின்றேன். நீங்கள் பார்த்து நீதிபதியாக இருந்து நான் பண்ணுவது சரியா தவறா என்று எனக்கு சுட்டி காட்டுங்கள். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு நீதிபதி நீங்கள் தான். அப்படி ஒரு அல்லி தர்பார் பவளக்கொடி என்னும் திருமண திருமணம் என்னும் நாடகத்தில் எனக்கு ஆசிரியர் முருகேசன் ஐயா அவர்கள் கொடுத்த வேஷம் முதல்ல எனக்கு கொடுத்தார். அதுல எனக்கு ரெண்டு அடியாக ரொம்ப பிடித்த பாட்டு, அது உங்களோடு பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன பாட்டுன்னு பாக்குறீங்களா? அது என்ன பாட்டுங்கன்னா, என்னுடைய பதியாகிய மன்னவர் அர்ஜுன பூபதியாகப்பட்டவர் என்னை தேடி வருவார். எப்படி என்று கேட்டால், என்னுடைய மகனாகிய பூலோக இந்திரனுக்கு சூழநோய் ஏற்பட்டு விட்டதாகவும், சாகும் தருவாயில் சமநிலை சாவுக்கு சமநிலை இருப்பதாகவும், தாங்கள் வந்தால் பார்க்கலாம், வர வேண்டும் என்று நிருபம் எழுதி அந்த அல்லிராணியாகப்பட்டவர் தன்னுடைய கொழுந்தனார் ஐவரில் முதல் பிறந்த தர்ம பூபதிக்கு நிருபம் எழுதுகின்றார். அந்த நிருபத்தை கண்ட தர்ம பூதியா தர்ம பூபதியாகப்பட்டவர் வீமனை அழைத்து, வீமா, அர்ஜுனன் தற்போது எந்த மனை யாருடைய வீட்டில் இருக்கிறார் என்று தெரியாது. ஆகையால் அவனை வரவழைக்க ஒரே ஒரு உதாரணம், ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், என்னுடைய உன்னுடைய அண்ணன் தர்ம பூபதியாகப்பட்டவர் ஆபத்தில் இருக்கின்றார். அவர் உண்டு தரித்து தாம்பூலம் தரிக்கும் பொழுது அவர் வெத்தலை பாக்கு தாம்பூலம் தரிப்பது வழக்கம். அப்படி தாம்பூலம் தரிக்கும் பொழுது அவர் தாம்பூலத்திலிருந்த ஒரு பாக்கு சொத்தை பாக்கானது மாட்டி தொண்டையில் மாட்டி மெல்லும் பொழுது உயிர் போகும் தருவாயில் இருக்கின்றார். ஆகையால் எங்கிருந்தாலும் அர்ஜுன அர்ஜுன பூபதியாகப்பட்டவர் வர வேண்டும் என்று தண்டோரா தண்டோரா வழங்கப்படுகிறது. அந்த தண்டோர சத்தத்தை கேட்டவுடனே அந்த அர்ஜுன பூபதியாகப்பட்டவர் என்ன செய்கிறார், தன்னுடைய தண்டோரா வழி வழங்கப்படுகிறது. அந்த தண்டோரா வழங்கும் தருவாயில் இவர் எங்கே இருக்கிறார்? சுபத்திரை மனையில் இருக்கின்றார். அப்பொழுது சுபத்திரையாகப்பட்டவர் இவர் தேடிக்கொண்டு போகிறார் இந்த காட்சிக்கு முன்பது. அப்பொழுது அந்த சுபத்திரையாகப்பட்டவர் என்ன பண்ணுகின்றார்? சுவாமி, எட்டு நாள் ஒரு வாரம்மா, ஓ மன்னவா, எட்டு நாள் ஒரு வாரம்மா, கட்டழகிய தனிய விட்டு எங்கு சென்றீரோ மன்னவா, எனது மன்னா, எங்கு சென்றீரோ மன்னவா, எங்கு சென்றீர் என்று எந்திரிக்கு சொல்லு மன்னா, எங்கு சென்றீர் என்று எந்திரிக்கு சொல்லு மன்னா, சொல்லுமே எங்க அரிய வெல்லுமே இப்படின்னு அவர் பாடுறார். பாடி முடிச்ச உடனே அவர் சில பதில் பாட்டு பாடின உடனே அப்ப இந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஏ மந்திரியார ஒப்பாரி பாடுறாங்க.
எனக்கு மண்டைய வலிக்குதுன்னு என் மாதாவுக்கு ஆளு போனா, என் மாதாவுக்கு ஆளு போனா, என் மாதா ஒரு வண்டிலையும் அங்க மருந்து வரும் டப்பிலையும். எனக்கு மண்டைய வலிக்குதுன்னு என் மாதாவுக்கே ஆளு போனா, எனக்கு மண்டைய வலிக்குதுன்னு என் மாதாவுக்கே ஆளு போனா, மாதா ஒரு வண்டிலையுங்க மருந்து வரும் டப்பிலையும், என் மாதா ஒரு வண்டிலையும் இங்க மருந்து வரும் டப்பிலையும். அப்படி இருக்கும்போது எட்டியே உன்னை அவர் பாடுவார், உன்னை அர்ஜுன் பதில் பாட்டு பாடுவார். மீண்டும் அந்த சுபத்திரை பாடுறாங்க. அடியோ தாதி என் தலைய வலிக்குதுன்னு என் தாயாருக்கு சரி போனா, என் தாயார் ஒரு வண்டிலையும் எனக்கு தைலம் வரும் டப்பிலையும். அடியோ தாரி எனக்கு தலைய வலிக்குதுன்னு என் தாயாருக்கு ஆளு போனா, எனக்கு தலைய வலிக்குதுன்னு என் தாயாருக்கு ஆளு போனா, என் தாயார் ஒரு வண்டிலையுங்க தைலம் வரும் டப்பிலையும், எனக்கு தாயார் ஒரு வண்டிலையும் இங்க தைலம் வரும் டப்பிலையும். இப்படி அந்த அம்மா அழுது புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. மீண்டும் சமாதான வார்த்தை பேசி அர்ஜுன பூபதியாகப்பட்டவர் அந்த சுபத்திரிடம் சேரும் பொழுதுதான் அந்த தண்டோரா முழங்கப்படுகிறது. பீம மகாராஜன் தண்டோரா முழங்குகிறார். அவருடைய அண்ணனாகிய தர்ம மகாராஜன் ஆபத்து இருப்பதாகவும் எங்கிருந்தாலும் அர்ஜுனன் வர வேண்டும் என்று தண்டோரா முழங்கப்படுகிறது. அப்பொழுது மீண்டும் அர்ஜுனன் தர்மனை நோக்கி செல்கின்றார். நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நினைக்கும் ஒரு சின்ன காட்சிதான். அதாவது மின்னலொளி குரபு மின்னலொளி குறவஞ்சி சிவபூஜை எனும் தெருக்கூத்தில் மின்னலொளியாகப்பட்டவள் சின்னம் சிறு வயதிலே அரியா பருவத்திலே அந்த அர்ஜுன பூபதியாகப்பட்டவர் திருமணம் செய்து விடுவார். திருமணம் செய்துவிட்டு என்ன சொல்கிறார்? பதின் பதினெட்டு நாள் யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்தில் நீங்கள் வெல்ல வேண்டுமேயானால் பரமேஸ்வரன் இருக்கும் பாசுபத க பாசுபத என்னும் கணைய அஸ்திரத்தை பெற்றால் நீங்கள் பதினெட்டு நாள் யுத்தத்தில் வெல்லலாம் என்று தெரிவிக்கின்றார் கண்ணனாகப்பட்டவர். அந்த வார்த்தை சிறமேற்கொண்டு அர்ஜுன பூஜா பூபதியாகப்பட்டவர் பர்வதமலை பக்கம் சென்று அறுபது அடி பள்ளத்தில் அறுபது அடி கம்பத்தை நாட்டி ஏழு செப்பூசி நாட்டி அதன் எலுமிச்சம் பழங்கள் நிறுத்தி அதன் மேல் ஒற்றை காலில் தவம் இருக்கின்றார்.
அப்படி தவம் இருக்கும் பொழுது இருந்து பாசுபதை கனியை பெற்று வந்து என்னுடைய தமையன்மார்கள் அண்ணன்மார்களிடம் தம்பிமார்களிடம் சென்று இதை கொடுத்து விட்டு வந்த இந்த விஷயத்தை தெரிவித்து விட்டு வருகிறேன் என்று சென்று விட்டார். ஆனால் வரவில்லை. அப்பொழுது சபைக்கு வரும் அந்த மின்னலியாகப்பட்டவள் என்ன சொல்கிறாள் என்று கேட்டால், நான் யாரை மாலையிட்டேன் என்று அந்த மந்திரியாகப்பட்டவர் கேட்கும் பொழுது அந்த மின்னலியாகப்பட்டவள் என்ன பாடுகிறார் தெரியுமா? அடியோ தாதி, நான் யாரை மாட்டேன் தெரியுமாடி? அந்த பஞ்சவரில் நாடு பிறந்த அம்மன் பார்த்திபனே மாலையிட்டேன், அந்த ஆளால அழகு மன்னர் நான் அர்ஜுனனே மாலையிட்டேன், பத்தழகு தான் படைத்த மண் பார்த்திபன மாலையிட்டேன், இந்த காண்டானல்ல வானமேரித்த அந்த காண்டீபன மாலையிட்டேன், மாலையிட்டு மனம் முடித்து நான் ஒரு மைந்தன் சுகம் கண்டதில்லை. அடே மாலையிட்டு மனம் முடித்து ஒரு மைந்தன் சுகம் கண்டதில்லை. அடிய தாதி, அவர் ஒன்பதரை வருடமாக என்னை விட்டு போய் நான் இதன் சென்று என் தமையமார்கள் கா அந்த பெற்றதை சொல்லிவிட்டு வருகிறேன் என்று சென்றவர் இன்று வரை என்னை வந்து பார்க்கலடி, அப்படி இருக்கிறேன். இப்படி ஒரு காட்சி. இது சின்ன காட்சி, எனக்கு பிடித்த காட்சி. உங்களோடு பகிர்ந்து ரொம்ப ரெண்டு நிமிஷமாக இருந்தாலும் பாருங்க. பிடித்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சொல்லிக் கொடுங்கள், தப்பை சுட்டி காட்டுங்கள், திருத்திக் கொள்கின்றேன். ஏன்றா நான் ஒரு கவிஞனும் இல்லை, கற்றிருந்த ஞானியும் அல்ல, சராசரி மனிதன். பெருசா ஒன்றும் பெரிய ஆள் இல்லை இல்லைங்க ஐயா. சரி நேயர்களே, உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் இந்த அடியனுக்கு வேண்டும். வாங்க, வணக்கம்.